Akilam media நேயர்களுக்கு வணக்கம். அரபு நாடுகளின் சர்வாதிகாரிகளை கொண்ட ஆட்சி அதிகார சுவரால் பாதுகாக்கப்படுகின்ற இஸ்ரேல், இது தொடர்பான காணொலியாகத்தான் இந்த காணொலி அமைய இருக்கின்றது. அரபுலக சர்வாதிகாரிகள் தான் ஜனநாயகம், நீதி, அரபு மக்களின் நல்வாழ்வு மற்றும் பலஸ்தீன பிரச்சினைகளுக்கு தீர்வு காணல் என்பவற்றுக்கான முதன்மை தடையாக இருக்கின்றார்கள் என்று வாதிடுகின்றார் பிரபல பிரிட்டிஷ் பலஸ்தீன ஜோர்தானிய கல்விமானும் அரசியல் ஆர்வலருமான டாக்டர் அசாம் தமீமி. மத்திய கிழக்கின் தற்போதைய அரசியல் சூழ்நிலையை விவரித்த டாக்டர் தமீமி, இஸ்ரேல் அரபு ஆட்சியாளர்களை கொண்ட பாதுகாப்பு சுவரால் பாதுகாக்கப்படுகின்றது. அரபு மக்கள் ஒரு சிறையில் வசித்து வருகின்றார்கள். அவர்களின் சிறைச்சாலைகள் அவர்களின் ஆட்சியாளர் ஆவார். அந்த ஆட்சியாளர்கள் தம்முடைய மக்களின் அடிப்படை உரிமைகளை மறுக்கின்றார்கள். மேலும் அவர்களின் செல்வத்தை திருடி வேறு இடங்களுக்கு கடத்தி வருகின்றார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த சோகம் ஒரு நூற்றாண்டிற்கு மேலாக தொடர்ந்து வருகின்றது. இது முஸ்லிம் மத்திய கிழக்குக்கு எதிரான மேலை தேச தீய வடிவமைப்புகளுக்கு உதவுகின்றது. அரபு முஸ்லிம் நாடுகள் துருக்கி பேரரசின் ஒரு பகுதியாக இருந்தன. முதலாம் உலகப் போரின் போது துருக்கிய பேரரசு வீழ்ச்சியடைந்தது. வெற்றியாளர்களான பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு காலனித்துவ சக்திகள் கைப்பற்றப்பட்ட மத்திய கிழக்கை பிரித்து சிறிய அரசுகளை உருவாக்கி அவற்றில் தங்கள் நலன்களுக்காக கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரபு அடிமைகளை அதிகாரத்தில் நிறுவியிருக்கின்றார்கள். இந்த அடிமைகளின் சந்ததியினர் தான் தங்கள் மேலைத்தேய எஜமானர்களால் பாதுகாக்கப்பட்டு இன்றும் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளனர். இந்த ஆட்சிகள் இன்று அரசியல் ரீதியான தமது சுய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு அமெரிக்க ஆஸ்திரேலிய நலன்களுக்கு சேவை செய்கின்றார்கள். பல ஆண்டுகளாக நீடித்து வருகின்ற நிலைமை என்னவென்றால், இந்த சர்வாதிகாரிகள் தங்கள் அரசியல் இருப்பிற்காக இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள அமெரிக்காவை மட்டுமே என்று நம்பியிருக்கின்றார்கள். இவ்வாறான விசுவாசத்திற்காக அவர்கள் பிராந்தியத்திற்கு எதிராக அமெரிக்க, ஐரோப்பிய, ஆஸ்திரேலிய திட்டங்களை செயற்படுத்துகின்றார்கள். அண்மை காலங்களில் தொடங்கி தற்போதும் இடம்பெற்று வருகின்ற காசாவின் பலஸ்தீனர்கள் மீதான ஆஸ்திரேலிய இனப்படுகொலையையும் மேற்கு கரையில் நடைபெற்று வருகின்ற பாரம்பரிய சியோனிச காட்டுமிராண்டித்தனத்தையும் ஆதரித்ததன் மூலம் அரபுலக சர்வாதிகாரிகளின் அமெரிக்க, இங்கிலாந்து, ஐரோப்பிய விசுவாசம் மிகவும் தெளிவாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. வரலாற்றை நோக்குகையில் அரபு சர்வாதிகாரிகளை அதிகாரத்தில் அமர்த்தும் போது பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு அரசுகளும் பிற்காலத்தில் அவர்களோடு இணைந்து கொண்ட அமெரிக்க ஏகாதிபத்திய சக்திகளும் பலஸ்தீனர்களை தங்களுடைய வீடுகளிலிருந்தும் நிலங்களிலிருந்தும் அகதி முகாம்களுக்கு விரட்டியடித்து பலஸ்தீனில் இஸ்ரேலின் ஒரு செயற்கையான காட்டும் ராண்டித்தனமான அரசை உருவாக்கியிருக்கின்றார்கள் என்பதை கட்டாயம் குறிப்பிட்டுத்தான் ஆக வேண்டி இருக்கின்றது.
முஸ்லிம் மத்திய கிழக்கு அறியாமையுடனும் வளர்ச்சி அடையாமலும் தொடர்ந்து இருப்பதை உறுதி செய்வதற்கும் துருக்கி பேரரசு போன்ற ஒரு பலம் மிக்க சக்தியாக மீண்டும் தலை நிமிராமல் தடுப்பதற்கும் உரிய ஒரு வழியாகத்தான் இது இருந்திருக்கிறது. அன்று முதற்கொண்டே இஸ்ரேல் அண்டை நாடுகளுக்கு எதிராக ஏராளமான போர்களை தொடுத்திருக்கின்றது மற்றும் எகிப்திய, சிரிய, ஜோர்டானிய மற்றும் லெபனானின் பிரதேசங்களையும் அது கைப்பற்றியிருக்கின்றது. அவற்றை இஸ்ரேல் அமெரிக்க, ஐரோப்பிய ஆதரவுடன் சட்டவிரோதமாக தன்னோடு இணைத்துக் கொண்டது. இஸ்ரேல் இதுவரையில் 30க்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்கள் மீதான மிகப்பெரிய அளவிலான இனப்படுகொலைகளை புரிந்திருக்கின்றது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியர்களின் ஆதரவுடன் இந்த காட்டு மிராண்டித்தனங்கள் அனைத்தும் கவனிக்கப்படாமல் மூடி மறைக்கப்பட்டுவிட்டன. அதே நேரத்தில் அரபு சர்வாதிகாரிகள் இந்த விடயத்தில் ஒட்டுமொத்தமாக அலட்சியமாகத்தான் இருந்திருக்கின்றார்கள். இதற்கிடையில் 1979 ஈரானில் இடம்பெற்ற இஸ்லாமிய புரட்சி அங்கு ஆட்சியிலிருந்த மேலதிய சார்பு பக்லவி வம்சத்தை 1979 கவிழ்த்திருக்கின்றது. புதிய புரட்சி இஸ்லாத்தின் புகழை மீட்டெடுப்பது பற்றி பேசத் தொடங்கியது. அதே நேரத்தில் இஸ்ரேலை கடுமையாக எதிர்த்ததோடு பலஸ்தீன மக்களையும் அவர்களின் போராட்டத்தையும் ஆதரித்திருக்கின்றது. அரபு சர்வாதிகாரிகள் முஸ்லிம்களாக இருந்ததால் அவர்கள் அமெரிக்கா தலைமையிலான மேற்கு மற்றும் இஸ்ரேலுக்கு எதிரான போரில் ஈரானை ஆதரிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. மாறாக அவர்கள் ஈரானுக்கு விரோதமாக அமெரிக்க, ஐரோப்பிய மற்றும் இஸ்ரேலிய சதிகாரர்களின் பக்கம் நின்றிருக்கின்றார்கள். அவர்கள் சவுதி அரேபியா மூலம் ஈராக் சர்வாதிகாரி சதாம் ஹுசைனை ஈரான் மீது படையெடுக்க வற்புறுத்தச் செய்து 8 ஆண்டு கால ஈராக் ஈரான் போரை தூண்டினார். இது கிட்டத்தட்ட 2 நாடுகளையுமே அழித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இரு நாடுகளிலும் சுமார் 2 மில்லியன் மக்களையும் கொன்றது. ஏனைய அரபு சர்வாதிகாரிகளும் கூட அமெரிக்க, ஐரோப்பிய, இஸ்ரேலிய ஆதரவுடன் ஈரானுக்கு எதிராக சதாம் ஹுசைனை ஆதரித்திருக்கிறார்கள். பின்னர் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியர்கள் சதாம் ஹுசைனை ஏமாற்றி குவைத் மீது படையெடுக்கவும் தூண்டினார்கள். இதனால் குவைத் நெருக்கடி ஏற்பட்டது. இதனை பயன்படுத்தி கொண்ட அமெரிக்காவும் மற்றும் ஐரோப்பாவும் இஸ்ரேலும் இந்த பிராந்தியத்திற்குள் நுழைந்து குண்டு வீசி குவைத், ஈராக் மற்றும் பிற வளைகுடா நாடுகளுக்கு கணிசமான சேதத்தை ஏற்படுத்தியிருந்தன. தமது தேவைகள் முடிந்ததும் ஈராக்கிற்கு சாவுமணி அடிக்கும் நோக்கில் அமெரிக்க, ஐரோப்பிய யுத்த வெறியர்கள் ஈராக் பேரழிவு ஆயுதங்களை வைத்திருப்பதாக பொய்யாக குற்றம் சாட்டியிருந்தார்கள். அமெரிக்கா தலைமையிலான யுத்த வெறியர்கள் ஈராக் மீது படையெடுத்து கிட்டத்தட்ட அபிவிருத்தி அடைந்திருந்த இந்த எண்ணெய் வளம் நிறைந்த பண்டைய நாட்டை ஒரு கல்லறையாக மாற்றியிருந்தார்கள். எகிப்தினுடைய கோஸ்னி முபாரக், டமாஸ்கஸின் கசாப்பு கடைக்காரன் என்று வர்ணிக்கப்படுகின்ற சிரியாவின் கொடுங்கோலன் ஹபீஸ் அல் ஆசாத் ஆகியோரும் ஏனைய வளைகுடா நாடுகள் மற்றும் பிற அரபு சர்வாதிகாரிகளும் அமெரிக்கா தலைமையிலான இந்த போரை ஆதரித்திருந்தார்கள். இதன் பின்னர் தான் கடந்த 2011ஆம் ஆண்டு அரபு வசந்தம் தொடங்கியது. தொடர்ச்சியான அரசாங்க எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள், கிளர்ச்சிகள் மற்றும் ஆயுதமேந்திய கிளர்ச்சியாளர்கள் என்று அது பரவியது. இது துனிசியா, எகிப்து மற்றும் லிபியாவில் கொடுங்கோலர்களை பதவியிலிருந்து தூக்கி வீசியது. அந்த காலப்பகுதியில் அந்த பிராந்தியத்தில் மக்களும் மிக உயர்ந்த வாழ்க்கை தரத்தை அனுபவித்து வந்திருக்கின்றார்கள். இன்று போரினால் பாதிக்கப்பட்ட லிபியா கிட்டத்தட்ட அமெரிக்க ஆஸ்திரேலிய யுத்த பிரபுக்களால் தான் ஆளப்படுகின்றது. அரபு சர்வாதிகாரிகளின் துரோகத்தின் உச்சம் அவர்கள் அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பியர்களுடன் இணைந்து காசாவில் பலஸ்தீனர்களை இனப்படுகொலை செய்வதற்கும் காசாவை அழிப்பதற்கும் ஆதரவளித்தமையாகும். 2023 அக்டோபர் மாதம் 8ஆம் திகதி தொடங்கிய இந்த படுகொலை இன்று வரை தடையின்றி தான் தொடர்கின்றது. இரண்டாம் உலகப் போரின் போது ஹிரோசிமா மற்றும் நாகசாக்கியாவின் நடந்ததை அதனை விட 3 மடங்கு அதிகமாக இஸ்ரேல் காசாவால் குண்டு வீசியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது மிகவும் பைத்தியகாரத்தனமானது என்றும் வர்ணிக்கப்படுகின்றது. எகிப்து, ஜோர்தான், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் பிற அண்டை நாடுகளில் உள்ள அரபு சர்வாதிகாரிகள் பலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலிய காட்டுமிராண்டித்தனத்தையும் உலகின் மிகவும் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட இடங்களில் ஒன்றான காசாவின் அழிவையும் ஆதரித்திருக்கின்றார்கள். தன்னை ஒரு சியோனிசவாதி என்று பெருமையுடன் அழைத்துக் கொண்ட அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் தற்போதைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆகிய இருவரும் இணைந்து சுமார் $30 பில்லியன் இதுவரையில் இஸ்ரேலுக்காக செலவழித்திருக்கின்றார்கள். அத்தோடு இஸ்ரேலின் இனப்படுகொலையில் அதிநவீன ஆயுதங்களையும் அரசியல் ஆதரவுகளையும் வழங்கியிருக்கின்றார்கள். உண்மையில் இந்த இனப்படுகொலை என்பது அமெரிக்க ஆதரவால் மட்டும்தான் சாத்தியமானது. மறுபுறம் இதே டொனால்ட் ட்ரம்ப் ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலேமை தனது முன்னைய பதவி காலத்தில் இஸ்ரேலின் தலைநகராக அங்கீகரித்திருந்தார். அதுதான் இஸ்லாத்தின் முதல் கிப்லா திசையான மஸ்ஜித் மற்றும் அல் அக்ஸா அங்குதான் அமைந்திருக்கின்றது. இஸ்லாம் மற்றும் முஸ்லிம்கள் மீதான இத்தகைய விரோத போக்கு அமெரிக்காவிடம் இருந்த போதிலும் சவுதி, கட்டார் மற்றும் ஐக்கிய அரபு அமீரக சர்வாதிகாரிகள் இந்த நாடுகளுக்கு ட்ரம்ப் விஜயம் செய்த போது அவருக்கு ஆடம்பரமான வரவேற்பை வழங்க போட்டியிருந்திருக்கின்றார்கள். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் மீதான அரசியல் சார்பு விசுவாசத்தை புலப்படுத்த அரபு சர்வாதிகாரிகள் ஜெருசலேம், மஸ்ஜித் அல் அக்ஸா மற்றும் இஸ்லாம் ஆகியவற்றை கைவிட்டு விட்டதை வெளிப்படையாக உலகிற்கு எடுத்துக்காட்டி அவர்கள் ட்ரம்பை மகிழ்வித்து தமது அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக பில்லியன் கணக்கான டாலர்களை அமெரிக்காவில் முதலீடு செய்திருக்கின்றார்கள். இதனால் தான் டாக்டர் தமீமி, நாங்கள் பலஸ்தீனத்தை விடுவிக்க மட்டும் முயற்சிக்கவில்லை, பலஸ்தீனமும் உம்மாவை விடுவிக்கின்றது என்று கூறுகின்றார்கள். அதாவது உலக முஸ்லிம் சமூகத்தை விடுவிக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். காசாவை பற்றி நாம் பேசும்போது பரந்த முஸ்லிம் உலகத்திலிருந்து அந்த மக்கள் தனிமைப்படுத்தப்படுவதை பற்றி அடிக்கடி பேசுகின்றோம். அதேபோல் முஸ்லிம் நாடுகளை குறிப்பிடும் போது அவர்கள் பலஸ்தீன காரணத்தை கைவிட்டதாக கூறுகின்ற இயல்பானதே. ஆபிரகாம் உடன்படிக்கைகள் பெரும்பாலும் முஸ்லிம் உலகம் ஒரு சர்ச்சைக்குரிய உறுப்பினரை புறக்கணித்துள்ளமைக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்றும் குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் உண்மையில் அப்படித்தான் இருக்கின்றதா? பலஸ்தீனர்களின் எதிர்கால அதிர்ஷ்டம் என்பது முஸ்லிம் ஆட்சியாளர்களுடன் இணைக்கப்பட்டுள்ளதா என்ற கேள்வி எழுப்பியிருக்கின்றார் அவர். தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.